வணக்கம். திடீர் அகோரி கலையரசனை பற்றி யூடியூப்பில் எங்கே பார்த்தாலும் அவனுடைய பேட்டி தான். பலரும் அவனை வந்து பாருங்க, இவருடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பாருங்கன்னு சொல்லி நிறைய வீடியோக்களும் நேரடியாக அவனுடைய இடத்துக்கே போய் போட்டாங்க. அதற்கு அவனுமே பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இது ஒரு கண்டென்ட் வீடியோ, ஒரு சாமியார் கண்டென்ட் பண்ணுற கண்டென்ட் பண்ணோன்னா நீ ஏதாவது சேனலில் போய் தனியாக பண்ண வேண்டியதான், அல்லது யூடியூப்பில் நான் வந்து கண்டென்ட் பண்ணுற சாமியாருன்னு சொல்லிட்டு பண்ண வேண்டியதானே. ஒரு சேனல் வந்தாங்களாம், அவங்க வந்து அவனுடைய உண்மைத்தன்மையை எடுத்து போட்டிருக்காங்க, இவனுடைய முகம் இப்படித்தான் அப்படிங்கிறத. அதுக்கு ஒரு விளக்கம் வீடியோலாம் போட்டிருந்தாப்புல நம்ம நம்மளோட தரப்புல இருந்து, தம்பி நீ வந்து உன்னுடைய செயல்பாடுகளெல்லாம் மாற்றிக்க, தெய்வங்களை தவறாக பேசாத, குறிப்பாக காளி மாரியம்மன் சொல்லி தெய்வங்களை தவறாத பேசாதப்பா அப்படின்னு சொல்லி நம்ம தரப்புல இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஜடமுடி அது இதுன்னு அவனுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே நம்ம ஓரளவு விமர்சனம் பண்ணியிருந்தோம். பொதுவாக நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பிள்ளைகள்ட்ட ஏதாவது தகராறு பண்ணிட்டாங்கன்னா, சின்ன பிள்ளைகள் பா என்ன அடிச்சுட்டாலாம், எங்கள் வீட்டில் போய் எங்கள் அப்பா கூப்பிட்டு வரோம் பாரு, எங்கள் மாமா கூப்பிட்டு வரோம் பாருன்ட்டு வீட்டில் இருந்து ஆளை கூப்பிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பயலை வந்து எல்லா தரப்புல இருந்தும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் ஒரு அகோரியே கிடையாது, இவன் வந்துட்டு ஊரே ஏமாத்துறக்கா இந்த மாதிரி அகோரி வேஷம் போட்டுக்கிட்டு வாயில் வர்றதெல்லாம் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி பலரும் பலவித விமர்சனங்கள், குறிப்பாக ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய சாமியார் இவனுக்கு முன்னாடியே நாங்கள்லாம் கோயில் வச்சுருக்கிறோம், நாங்கள் அருள்வாக்கு சொல்லுவோன்னு சொல்லி சில சாமிமார்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் விமர்சனங்கள் எடுத்து வச்சாங்க. இவன் மேலே பல விமர்சனங்கள் எழுந்ததுனால டப்புன்னு வீட்டிலேருந்து ஆளை கூப்பிட்டு வந்துட்டான். யாரை கூப்பிட்டு வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய மனைவியை கூப்பிட்டு வந்துட்டான். இப்போ வந்து மனைவி ட்ரெண்டிங்கில் இருக்கிறாங்க. அவங்க எப்படி விமர்சனம் பண்ணுறாங்க, அவங்க மட்டும் யோக்கியமாக்கும் அப்படியாக்கும், அவங்க என்ன நோக்கத்தோட கோயில் கட்டி வச்சு கணக்கு சொல்கிறாங்க, வீடியோ காலில் வந்தால் போதும் ஒரு லட்சம்னு சொல்கிறாங்களே, அந்த யாகத்தில் கலந்துக்கிட்டால் போதும்லாம் சொல்கிறாங்களா, அப்போ அவங்க மட்டும் அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அகோரி வந்து உருட்டை தான் செய்கிறாரு அப்படிங்கிறத அவருடைய மனைவியை ஒத்துக்கிடுச்சு. அதுக்கப்புறம் மனசில் என்ன பட்டுச்சோ தெரியல, ஐயோ தெரியாமல் உண்மையை உளறிட்டோமே, அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளித்து பேட்டி கொடுத்துருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே இந்த மாதிரி நான் அகோரியா அப்படிங்கிறதும், நாங்கள் கோயில் வச்சுருக்கிறோம், நாங்கள் இது செய்வோம் அது செய்வோம்னு சொல்கிற எல்லாமே அது அவங்களுக்கு ஒரு நோக்கம், பணம் அப்படிங்கிறது தான் நோக்கம் அப்படிங்கிற மாதிரி. ஆக இவனும் இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் பணத்துக்காக தான், பணம் தான் நோக்கம் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கையிலேயே பார்த்தீங்கன்னா காளி, நம்ம தென் மாவட்டத்துலலாம் நம்ம வந்து கருங்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. கருங்காலியுடைய போட்டோவை கையிலேயே தூக்கிட்டு வந்து காளியை வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து தவறாக விமர்சனம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுதாங்க. காளியுடைய தோற்றத்தை பாருங்கள், காளி எப்படி இருக்கா அப்படிங்கிறத நீங்களே பாருங்கன்னு சொல்லி கருங்காலியுடைய அந்த ஆங்கார ரூபத்தில் இருக்கக்கூடிய போட்டோவை தூக்கிட்டு வந்து காட்டுறாங்க. காளி வந்து அந்த போர்க்களத்தில் அந்த மகிஷாசூரனை வதம் செய்த தருணத்தில் தான் அவளுடைய ரூபம் அப்படிங்கிறது ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கடுமையான கோபத்தில் நின்று அந்த மகிஷாசூரனை வதம் செஞ்சிருக்கிறா. அவன் பல ஆயிரம் மகிஷானாக நின்னா அத்தனை தலைகளெல்லாம் எடுத்து கழுத்தில் கோர்த்துக்கிட்டு அந்த தருணத்தில் தான் காளியுடைய ரூபம் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குமே தவிர மற்ற தருணங்களில் காளி வந்து ரொம்ப அழகாக ஒரு குழந்தையை போல காட்சி தரக்கூடியவள். அதனால் இது மாதிரியான விளக்கங்களை காளி பக்தர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் உங்களுடைய விமர்சனம் அப்படிங்கிறது தவறானது தான். அதை இனிமேல் தவிர்க்க பாருங்க. மற்றபடி காளி வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவன் வந்து இப்படி சொல்கிறான், இவன் வந்து இப்படி சொல்கிறான், அவங்க மட்டும் யோக்கியமா, இவங்க மட்டும் யோக்கியமா, அவங்க முன்னாடி வந்துட்டு ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க, இப்போ அவங்கள பிரிஞ்சு இருந்து தான் தனியாக கோயில் கட்டி பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து மாடலிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, முன்னாடி வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாடலிங் எல்லாம் விட்டுட்டு நான் இப்போ வந்து திருநங்கையாக மாறிட்டேன், நாங்கள் வந்து கோயில் வச்சுருக்கிறோம், நாங்கள் வழிபடுறோம். அவங்களுக்கு நான் இப்போ நோக்கம் என்ன? எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பெனிஃபிட், ஏதாவது ஒரு லாபம் அப்படிங்கிறது தான் நோக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி அவங்க ஒவ்வொருத்தரையாக குற்றம் சொல்கிறாங்க. அவங்க எல்லாருமே யோக்கியமா, அவங்களும் எல்லாமே செய்ய தானே செய்கிறாங்க, அப்போ அவங்க மட்டும் எந்தவித பெனிஃபிட்டும் எதிர்பார்க்காமையா செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பலரையும் இவங்களும் குற்றம் சொன்னாங்க. சரி ரைட்டு, அது அவங்களுக்கு போட்டியாக தொழில் போட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தர் வளர்ந்துட்டாரு அல்லது ஒருத்தர் ஃபேமஸ் ஆகிறாரு அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று அது அவங்கள அவங்க தான் அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. இப்போ நம்ம சாமி கும்பிடுறோம், சாமியை பற்றி பேசுகிறோம், அது வேற. நம்ம வந்து நான் எது செஞ்சிடும் அதை செஞ்சிடும் மண்ணை பொண்ணாக்கிறோம் அப்படிங்கிற இதெல்லாம் நம்ம ஒரு நாளும் பேசினே கிடையாது. அதனால் அது அவர்களுக்குள்ளான ஒரு தொழில் போட்டின்னு வைங்களேன், அது அவங்க பஞ்சாயத்து, அது அவங்களே பார்த்துக்கிடட்டும். மற்றபடி ஜடை ஜடையை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். எங்கேயும் போய் என்னத்தையும் பசை கிசையை போட்டு பைய ஒட்டிட்டு வந்துட்டானா ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படி இவ்வளவு நீள ஜடை வளரும் அப்படின்னு சொல்லி அதையும் அந்த அகோரியுடைய மனைவியே ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம், இது வந்து போலியான ஜடை தான், இதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கிட்ட நாங்கள் செலவு பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எப்போ வேணாலும் கட் பண்ணி எடுக்கிறதோ அல்லது மொத்தத்தில் அது வந்து போலி அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அவருடைய மனைவியுமே அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காளி தான் இந்த கலையரசனை தேர்ந்தெடுத்திருக்கிறாள், காளி வந்து அவருக்குள்ள பரிபூர்ணமாக இருக்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. நல்ல விஷயந்தான், காளி ஒருத்தரை தேர்ந்தெடுத்திருக்கிறா, அவருக்குள்ள பரிபூர்ணமாக இருக்கிறா அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க பாருங்க. காளி தேர்ந்தெடுத்தப்போ இவர் வந்து காளி வழிபாட்டுக்குள்ளே போகலை, அதனால காளி வந்து எங்ககிட்ட இருந்த எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான் அப்படிங்கிறது காளி மேலே அவதூற பரப்பாதீங்க, காளி மேலே பழிய போடாதீங்க. நீ கடனை வாங்கியிருப்ப அல்லது எதையாவது செஞ்சிருப்ப, நீ உன்கிட்ட இருக்க வேண்டியதெல்லாம் இன்னொருத்தனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும், அது உன்னுடைய விதி. உழைக்காம வீட்டுக்குள்ளே இருந்திருந்தேன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடியதை விற்று திங்க வேண்டிய ஒரு நிலை வரதான் செய்யும். யாராக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வேலைக்கே போகல, வீட்டிலே படுத்துக்கிறோன்னு வைங்களேன், நமக்கு கஷ்டம் வரும்போது எதையாவது ஒன்று பேங்கில் கொண்டு அடமானம் வைக்கணும் அல்லது விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். இதுதான் யதார்த்தம். அந்த மாதிரி ஏதோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான் பய இருந்ததெல்லாம் விற்கணும் அப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்குன்னு வைங்களேன். காளி தான் எங்ககிட்ட இருந்த எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா, இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நீ என்னை தேடி வந்து தானே ஆகணுங்கிற மாதிரி காளி மேலே பழிய போடுதாங்க. இது ஏற்புடையதல்ல. காளியை பொறுத்த வரைக்கும் அவளை வழிபட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அள்ளி கொடுக்க தான் செய்வாளை தவிர இருக்கிறத இல்லாமல் செய்ய மாட்டான். காளி வழிபாட்டுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் காளி வந்து அள்ளி கொடுப்பவள். காளி தரக்கூடியதை எவராலையும் தடுக்க முடியாது. அதனால் காளி மேலே இப்படி ஒரு அவாண்டமான பழியை தூக்கி போடாதீங்க. காளி தான் எங்களுக்கான எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி காளிகிட்ட அவளை நினைத்தாலே போதும், அவள் வந்து நமக்கு அப்படி அள்ளி கொடுக்கக்கூடியவள். அதனால காளி மேலே அப்படி ஒரு பழியை போடாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பையில் அவமானப்பட்டான் அப்படின்னு சொல்லி இவன் என்னம்னா மும்பையில் ஒருத்தங்களை எம்எல்ஏ ஆக்கி விட்டுட்டேன், எம்பி ஆக்கி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டான். மனைவி நேர் எதிர்மாறாக சொல்கிறாங்க, மும்பையில் ரொம்பவே அவமானப்பட்டான், உன்னால் எதுவுமே செய்ய முடியாது, நீ சாமியார்னு சொல்லிக்கிட்டு தெரியாத, உன்னால தான் ஒன்றையுமே சொல்ல முடியலல்ல, நீ எதுக்கு இப்படி சாமியார்னு சொல்கிறேங்கிற மாதிரி ரொம்பவே அவமானப்பட்டு, அப்போ இந்த சாமியார் அப்படிங்கிற குறி சொல்கிறவராக இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அவமானப்பட வேண்டியது இருக்குது. அப்போ இது சரிப்படாது, சாமியாருங்கிற இது அதை விட நம்ம வந்து அகோரிங்கிற ரேஞ்சுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மும்பையிலேருந்து அகோரிக்கு போனதாக சொல்கிறாங்க. இதுக்கடையில் அங்கே ஏதோ டூர் போயிட்டு வர்ற மாதிரி போவான் வருவான். அப்படி போயிட்டு வந்த தருணத்தில் தான் மூணாவது குழந்தெல்லாம் உண்டாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் எப்படியும் இருங்க, நீங்கள் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நீ மனைவியோட இரு, மனைவியை விட்டு தள்ளி இரு, அது உங்களுடைய உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம்ப்பா. ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் சொல்லுதேன். ஆனால் காளியை பற்றியோ அல்லது ஆன்மீகத்தில் நீ ஒரு கோயில் கட்டி வச்சிருக்கியா அல்லது ஒரு கோயிலில் உட்காந்து வாக்கு சொல்லுதியான்னு தெரில, அந்த கோயில் வாசலில் அங்கே இருக்கிற தெய்வம் மாரியம்மன் கோயில் நினைக்கேன், அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் பலிபீடங்கள்னு அத்தனை தெய்வங்களுக்கும் ஒரு மரியாதை கொடு. கோவிலுக்குன்னு ஒரு புனிதத்தன்மை இருக்குது. அந்த புனிதத்தன்மையை நீ வந்து சில்லறத்தனமாக பண்ணாத. ஒன்று, நீ அகோரின்னா அகோரி முறைப்படி எங்கேயாவது ஒரு ஓரமாக காட்டுக்குள்ளே வச்சு என்னத்தையே செய்ய வை, யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு கோயிலுக்குள்ளே இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்குள்ளே இருந்துக்கிட்டு நீ கண்டென்ட்டுங்கிற பேரில் நக்கல் நையாண்டியம் செய்கிறதும் இதெல்லாம் எங் நம்ம மதத்தை வந்து இழிவுபடுத்தும் விதமாக இருக்குது. அதனால் மதங்களையும் நம் தெய்வங்களையும் இழிவுபடுத்தும் விதமாக நீ எந்த செயல்பாடுகளையும் செய்யாத. மற்றபடி நம்ம மீண்டும் சொல்கிறது தான், உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம், நீ எப்படியும் இரு, என்னமும் செஞ்சுட்டு போ, அதை பற்றி பிரச்சனை இல்லை. அப்புறம் நீ சொல்கிற ஏரியாவில் வெளியே போகவே பயமாக இருக்குது, அவங்களுக்கு போட்டியாக நாங்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களே ஆள் வச்சு என்ன எதுவும் செஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் பயமாக இருக்குது அப்படிங்க. பயப்படாத, அந்த அளவுக்குலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. உன்னுடைய செயல்பாடுகளை திருத்திக்க, அந்த தெய்வங்களை இப்போ குறைச்சி பேசுறது, தெய்வத்திற்குடைய சன்னதியில் வச்சு வே வேண்டத்தகாத வேலைகளெல்லாம் செய்கிறது. நீ ஒரு காட்டுக்குள்ளே வச்சு என்னமும் செஞ்சுட்டு போ, ஒரு பயலும் உன்னைய ஒன்றும் விமர்சனம் பண்ண மாட்டான். அவன் ஏதோ கோட்டிக்காரன் என்னத்தையோ செஞ்சுட்டு கிடக்கான், செஞ்சுட்டு போகிறான்ட்டு விட்டுருவான். அதனால் நீ வீட்டில் இருந்து ஆளை கூப்பிட்டு வந்தாலும் சரி, அல்லது யாரை கூப்பிட்டு வந்தாலும் சரி, உன்னுடைய செயல்பாடுகள் நம் தெய்வங்களை தவறாக பேசும் பொழுது எதிர்குரல் வரதான் செய்யும். அதனால் உன்னுடைய செயல்பாடுகளை நீ திருத்திக்க. மற்றபடி இந்த மாதிரி திடீர்னு உருவாகக்கூடிய சாமியார்களாக இருக்கட்டும், அகோரிகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு எல்லாமே நோக்கம் அப்படிங்கிறது பணமாகத்தான் இருக்கும். மற்றபடி உண்மையான அன்போடு காளியை வழிபடக்கூடியவர்கள் அப்படிங்கிறது தங்களை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஏன் நான் காளியை முழுமையாக கண்டுட்டேன், காளி எனக்கு முழு தரிசனம் கொடுத்துருக்குறா அப்படிங்கிறவங்க வெளியே சொல்லிக்கிட்டு தற்பெருமை செய்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இனிமே இந்த பயலை பற்றி நம்மளும் வீடை போட மாட்டேன்னு நினைக்கேன். ஏன்னா பையன் இப்போவே அப்படியே கையை கட்டி பவ்யமாக இருக்கான். மனைவிக்கு முன்னாடி எப்பேற்பட்ட வீரனாக இருந்தாலும் கையை கட்டி நிற்கணும் அப்படின்னு தமாஷா சொல்லுவாங்க. உண்மையிலே நான் பெரிய அகோரியாக்கும் அப்படியாக்கும் முட்டையை உருட்டிடுவேன் கிருட்டிடுவேன்லாம் பயங்கர பில்டப் கொடுத்தான். மனைவிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படி கையை கட்டிக்கிட்டு பவ்யமாக இருக்கான். அந்த பிள்ளை அவனை பேச கூட விட மாட்டேங்கி. ஆக மொத்தத்தில் இந்த பிள்ளையுமே வந்து சில பல உருட்டுகள் தான் உருட்டிட்டு போயிருக்கு. அதனால் உங்களுக்கு நாங்கள் போட்டியாக வர மாட்டோம், எங்களுக்கு நீங்கள் போட்டியாக வராதீங்க, எங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியும் அவர்களுக்கு ஒரு எதிர்கருத்து கொடுக்குற மாதிரியும் பேசியிருந்தது. அதெல்லாம் இந்த சாமியார்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அவர்களுக்குள்ள உள்ள பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்து அவங்களே பார்த்துக்குவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நீ வந்து தெய்வங்களை தவறாக பேசாத, தெய்வத்துடைய சன்னதியிலிருந்து சும்மா காமெடி பீஸ் மாதிரி என்னத்தையா பண்ணிட்டு கிடக்காத. தெய்வங்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து சன்னதியில் இரு, இல்லைன்னா அந்த சன்னதியை விட்டு வெளியே போயிரு, எங்கேயாவது காட்டுக்குள்ளே போய் ஒரு குடிசையை கட்டி நீ என்னத்தையும் செஞ்சுட்டு போ. அது உன்னைய வந்து எவனும் கண்டுக்க போகிறதில்ல. வீட்டில் இருந்து ஆள் கூட்டு வந்தெல்லாம் விளக்கம் கொடுக்குறானே, இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போடணுமே அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.